நானும் தடுப்புல இருந்த நாலு வருஷம் தடுப்புல இருந்தனால இந்த எல்லாப்பாடு சரியான கஷ்டம். இப்போ என்னென்றால் நானும் வருத்தங்கள்ல இருந்து கிளம்பி இப்போ மெல்ல மெல்ல ஏதாவது ஒரு சின்ன தொழில்னாலும் செய்யலாம்னு பார்த்தால் மழை தண்ணி இல்லை, தொழில் வாய்ப்பு ஒன்றும் இல்லை, விவசாயம் இல்லை, தோட்டம் இல்லை, ஒன்றும் இல்லை. ஒரு கூலி வேலைக்கும் போக எல்லாமே இருக்குது. செய்கிறது கூலி தொழில் தான். ஆனால் கூலி தொழிலுக்கு போகிறதுக்கு ஒரு இடம் செய்கிறதுக்கு ஒரு இடம் தோட்டம் செய்யக்கூடிய மாதிரி நிலங்கள் இல்லை, மழை இல்லாத காரணத்தால் தண்ணி இல்லாத பிரச்சனை இல்லை. இப்படியான காலகட்டத்தில் இந்த பிள்ளைக்கு வந்து நடுகாலம் இப்படி மயங்கி மயங்கி விழுகிறது. பள்ளிக்கூடங்களில் வீட்டில் இப்படி கடைகளுக்கு போய்க்க கொள்ளைக்கு மயங்கி மயங்கி இருந்து இருந்துட்டு விழுகிற. அப்புறம் இப்படியே பார்த்தால் இப்போ நாலு மாதமாக அதிகரித்து கொண்டு இருக்கு. இப்போ கூடுதலாக உள்ள விழ விளக்கிட்டது. விழ விளக்கலாம் பயத்தில் ஹாஸ்பிட்டலில் கொண்டு போனால் ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் யாழ்ப்பாணம் ஹாஸ்பிட்டலுக்கு, வவுனியா ஹாஸ்பிட்டலால் யாழ்ப்பாணம் ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பி யாழ்ப்பாணம் பெரிய இருதய சத்திர சிகிச்சை டாக்டர் பார்த்து அங்கே இருந்து இப்படி ரத்தங்கள் பிள்ளைக்கு இருதயத்துக்கு போகிறது காணாத பிரச்சனையாக இருக்குன்னு சொல்லி அவரும் இன்னொரு மேலதிக சிகிச்சை ஒன்று இருக்குது, அதை செக்கிங் ஒன்று இருக்குது, அதையும் பார்க்கணும், அந்த ரிப்போர்ட்டும் பார்க்கணும். அந்த கொழும்புக்கு அனுப்புனா கொழும்புல பார்த்து போட்டு கொழும்பாலையும் வந்து அந்த பெரிய டாக்டரும் பார்த்துட்டு அவர் வந்து கண்டிக்கு போட்டிருக்கிறார். இந்த கண்டிக்கு திங்கக்கிழமை எட்டு மணிக்கு நிற்கணும் அங்கே. திங்கள் எட்டு மணிக்கு கண்டிக்கு நிற்கணும். போயிட்டு எனக்கு பயணம் பிள்ளைய கொண்டு வச்சுட்டு இருக்கிறத சொல்கிறது. இப்போ இந்த கஷ்டமான நேரத்தில் கையில் அனுப்பிச்சு காசுகள் இல்லாத நேரத்தில் சரியான சிரமப்படுறேன் பிள்ளையோட. பிள்ளைய நல்லா படிக்கக்கூடிய பிள்ளை, முதலாம் பிள்ளை ரெண்டாம் பிள்ளையாத்தான் பார வாழ்வாண்டது இல்லை. இப்போ ஸ்காலர்ஷிப் இந்த முறை அந்த ஸ்காலர்ஷிப்பு கூட பிள்ளையால் படிக்கல நிலைமையாக கிடக்குது. பிள்ளைன்னு எல்லாமே வந்து இந்த பிள்ளை இருக்குது, மயங்கி மயங்கி இருக்கும். இந்த சிறிய வந்து ஃபுல்லாக மயங்கி விழுந்துன்னு சொன்னால் ஆக்கள் இருந்தால் மயங்கிக்கல நாங்கள் வச்சிருப்போம். ஆக்கள் இல்லைன்னா பத்தண்டு விழுந்து பார்த்தா காலுகள் கைகள் எல்லாம் காயம் இருக்கும் விழுந்து. இப்போ இப்படியா நிலைப்பாட்டில் இந்த பிள்ளை இருக்குது. இந்த கஷ்டம் இல்லாமல் இப்படி இருக்குது. உங்களால் எதுவும் செய்ய முடிஞ்சால் உதவிகள் அதை செய்வீங்களான்னு எதிர்பார்க்குறோம்.